தளபதி தான் என்னைக்குமே என்னைக்குமே. தளபதி தாங்க, ஓட்டு போடுங்க. விஜய் தான் நம்ம கட்சி எப்பயுமே.
சமீபத்தில் tamilaga vetri kazhagaத்தின் சார்பாக மதுரையில் நடந்த பிரம்மாண்டமான மாநாடு தான் ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாநாடு எப்படி நடந்தது அப்படிங்கிறதுக்கெல்லாம் முன்னாடி இந்த மாநாட்டில் கலந்துக்க பல்வேறு இடங்கள்ல இருந்து தொண்டர்கள் வந்ததை நம்ம பார்த்தோம். அப்படி வந்ததுல ஒரு சில தொண்டர்கள் வந்து எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்கிற மாதிரி ஒரு சின்ன குழந்தைங்க பயன்படுத்துகிற சைக்கிளை ஓட்டிட்டு வர்றது, ஸ்கேட்டிங் பண்ணிக்கிட்டே மாநாட்டில் போய் கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதை பார்த்தோம். இவங்களோட நோக்கம்லாம் என்னவா இருந்தது அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு இந்த விஷயம் போகும், அவரோட கவனத்துக்கு இந்த விஷயம் வரும், அவரை மீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டே வருது. அந்த வீடியோல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு 3 இளம் பெண்கள் ஒரு ஸ்கூட்டில Triples போறாங்க. Triples போறது முதல் தப்பு. ரெண்டாவது, யாருமே ஹெல்மெட் போடல. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க உட்காந்து பயணம் பண்ணும்போது அந்த 3 பேர் உட்காந்துருக்காங்க. அதுல ரெண்டாவதா உட்காந்துருக்கிற பொண்ணு அவங்க கால் எடுத்து வண்டியில முன்னாடி ஓட்டிட்டு இருக்கிற பெண்ணோட மேல வச்சிருக்காங்க. வண்டி ஓட்டுற பெண்ணை அடிக்கிறது, அவங்க கிட்ட விளையாடுறது, இந்த மாதிரிலாம் அந்த பெண்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆபத்தான முறையில அந்த பயணம் இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது கூடவே சேர்ந்து தளபதிக்கு ஓட்டு போடுங்க, தளபதி தாங்க இனிமே எல்லாமே, தளபதி மாநாட்டுக்கு எல்லாரும் போங்க அப்படிங்கிற விஷயங்களும் அந்த பெண்கள் வந்து பேசுறாங்க. இதை பக்கத்துல பயணிக்கிறவங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் வீடியோவும் எடுக்கிறாங்க. ஆனா அந்த பெண்கள் அதுக்கு கொஞ்சம் கூட பயப்படவோ, வீடியோ எடுக்கிறாங்களே சமூக வலைதளங்கள்ல போட்டுருவாங்க, நம்ம Triples போறோம், நம்ம ஹெல்மெட் போடல, காவல்துறை கண்ணில் இந்த வீடியோ பட்டுச்சு அப்படின்னா நம்ம மேல ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த பயமும் இல்லாம அவங்க பாட்டுக்கு வீடியோ எடுக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க வண்டியில பயணிக்கிறாங்க. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் எல்லாமே அவங்கள பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இளைஞர்கள் இன்னைக்கு இவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் இந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் பதிவிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ரோட்ல இப்படி பயணம் பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறைய சேஃப்டி கன்சர்ன்ஸ் இருக்கு, அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இதுக்கு சம்மதமே இல்லாம கொஞ்சமும் எதிர்பார்க்காம அவங்க வேலைகளுக்காக ரோட்ல எதிரில் போயிட்டு இருக்கவங்க கடுமையா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதையும் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இன்னொரு பக்கம் tamilaga vetri kazhagaத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இளைஞர்களோட ஆதரவு ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறத பார்க்குறோம். ஈவன் அவங்க மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்களே கூட பல பேர் 35-40 வயசுக்கு கம்மியானவங்க தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். விஜய் அவர்களுமே தொடர்ந்து இளைஞர்களுக்கு பல்வேறு நல்ல கருத்துக்களை சொல்லணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காரு, ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காரு. என்னதான் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாலும் கூட அவரோட ஆதரவாளர்கள், அவரோட தொண்டர்கள் அப்படின்னு தங்களை காட்டிக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறது கண்டிப்பா ஒரு கட்சிக்கும் ஒரு அவப்பேரை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நீங்க ஒரு கட்சிக்கு ஆதரவா இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சாலும் சரி, இல்ல இதுதான் ஒரு கெத்து, இப்படி போட்டாதான் நம்ம ரீல்ஸ்ல ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு செஞ்சாலும் சரி, இல்ல இதை ஜஸ்ட் ஒரு ஃபன்னா எங்க லைஃப்பை நாங்க வாழ்றோம், எங்களுக்கு இதுதான் சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சிட்டு செஞ்சாலும் சரி, நம்மளோட சேஃப்டியை தாண்டி இங்க எந்த ஒரு விஷயமுமே பெருசு இல்லை. இதுல இவங்களோட சேஃப்டி மட்டும் இல்லாம எதிரில் வர்றவங்களோட சேஃப்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நீங்க இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க, இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.